வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கங்கள் கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு ஆலமரம். ஆலமரம் பாட்டன் முப்பாட்டன் என்னப்பன் என் பிள்ளை என பரவசமாய் யாவரையும் வரவேற்றது அந்த மரம். கூட்டு குடும்பமாய் கூடி நின்று குழந்தைகளும் ஆட்டமாடி ஓய்வெடுக்க மடி கொடுத்தது அந்த மரம். பாட்டுக் குயில்களும் பச்சை கிளிகளும் காக்கைகளும் வந்தமர்ந்து கானம் இசைத்த இடம் அந்த மரம். கூட்டமாய் ஒன்று கூட குறை நிறை கலந்து பேச கிராம பஞ்சாயத்தின் அதிகாரத் தலம் வந்த ஆலமரம். வயதான காலத்தில் வளர்த்துவிட்ட பிள்ளைகளும் தாங்கும் விழுதாக வேண்டும் என்றே அழைக்கிறது அந்த மரம். தாயாய் தந்தையாய் தன்னை தந்து ஊர் நடுவே பயன் புயல் மழை எல்லாம் கடந்து நின்று புன்னகைக்கிறது பார் அந்த மரம். சாயும் நிலையினிலே சற்றும் தளராது தாங்குகிற விருதுகளால் தாங்குகிற விழுதுகளால் தலை நிமிர்ந்து நிற்கிறது அந்த மரம். நீயும் நானும் இங்கு பிறந்தவர்கள் யாவரும் மறைந்தாலும் ஓயாது உயர்ந்து அடர்ந்து நிழல் தந்து பயன் மரமாய் நிற்குது பார் ஆலமரம். நீயும் நானும் இங்கு பிறந்தவர்கள் மறைந்தாலும் ஓயாது உயர்ந்து அடர்ந்து நிழல் தந்து பயன் மரமாய் நிற்கிறது பார் அந்த ஆலமரம். ஆலமரம், ஆலமரம். நன்றி. வழக்கமாக கவிதைகளை கேட்டு ரசித்து சப்ஸ்கிரைப் செய்து எம்மை ஆதரிக்க வேணுமாய் மகிழ்வோடு கேட்டு மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.